பட் நேற்று கெஸ்ஹூவில் நான் கேட்டிருந்த அந்த செயின்ட் யார் அப்படின்னா அது வந்து Saint Ambrose. இவர் பீரியட்லேயே சமகாலத்தில் வாழ்ந்த புனிதர்கள் யாருன்னா புனித ஜெரோம் அண்ட் புனித அகஸ்தின் அகஸ்தினார் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். இந்த அம்ப்ரோஸ்ன்றவர் வந்து ஒரு ஆட்சியாளர், ஒரு ரோமன் ஆட்சியாளர். அவர் அவர் வந்து ஒரு மாநகர மிலன் மாநகரத்தோட கவர்னராக வாழ்ந்துட்டு இருந்தார். இவர் வந்து ரொம்ப இறைபக்தி உள்ளவர். அதே நேரத்தில் வந்து குருத்துவ பணியில எல்லாம் பெரிய ஆர்வம் இல்லை, அரசாங்க பணியில் இருந்தார். அப்படி இருக்கும்போது அதே மாதிரி இந்த ஏரியனிசம் அண்ட் பெகாசிசம்னு சொல்லக்கூடிய பெகானிசம்னு சொல்லக்கூடிய ரெண்டு தப்பறைகளுக்கு வந்து எதிரானவர் இவர். இவர் வந்து நிறைய பாடல்கள் எழுதியிருக்காரு, நிறைய இறைவனை பற்றி எழுதியிருக்கிறாரு, ஒரு பெரிய ஸ்காலர். இவர் வந்து எப்படி பிஷப் ஆனார் அப்படின்றது ஒரு சுவாரஸ்யமான விஷயம். இவர் வந்து கவர்னராக இருக்கிறாரு. அப்போ வந்து கிறிஸ்தவர்களுக்கும் ஆர்த்தடாக்ஸ் பீப்புளுக்கும் நடுவில் சண்டை நடக்குது. அந்த சண்டையை சமாதானம் செய்ய வைக்க போகிறாரு. அங்கே எதிர்பாராத விதமாக இவரை உடனே திருநிலைப்படுத்தி, அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் ஞானஸ்தானம் கூட வாங்கலை, ஆனால் உடனே திருநிலைப்படுத்தி அவரை குருவானவராக ஆர்டினேட் பண்ணி அதுக்கப்புறம் பிஷப்பாகவும் இது எல்லாமே வித்தின் அ வீக் ஆஃப் டைமில் நடந்துச்சு. ஆனால் பிஷப் ஆனதுனால அவர் வந்து ரொம்ப கேஷுவலாக இல்லை, பிஷப்புக்கான அந்த காரியங்களை ஈடுபட்டார். அவருக்கு உள்ளது எல்லாத்தையும் விற்று ஏழைகளுக்கு கொடுத்தார். அவரோட குதிரைகள், அவரோட வீடு, அவருடைய வண்டிகள், அவரோட எல்லாத்தையும் விற்றார். அதே மாதிரி இறை பக்தியில் ரொம்ப பெ பக்தியானவர். நிறைய சாமி பாடல்கள் எழுதியிருக்காரு. ஆண்டவரை பற்றின அவர் எழுதின நிறைய விஷயங்கள் இன்னும் தியாலஜிஸ் படிக்கிறவங்களுக்கு வந்து பயன்படுத்தப்படுது. அவர் வந்து இந்த ஆரியனிசம் அண்ட் பெகாசினி பெகானிசம்னு சொல்லக்கூடிய தப்பர்களுக்கு எதிரானவர். இவரோட ப்ரீச்சிங்கை கேட்டு தான் புனித அகஸ்தினார் மனம் திரும்பி ஞானஸ்தானம் பெற்றார். அதே மாதிரி இவர் வந்து அரசர்களுக்கு கிட்ட வந்து நம்ம சர்ச்சு தான் பெருசுன்னு சொன்ன முதல் புனித, சர்ச்சை வந்து அரசருக்கு அடிபணியாதுன்னு சொன்னவர் இவர் தான். அதே மாதிரி சர்ச்சோட ப்ராப்பர்ட்டியெல்லாம் காப்பாற்றினவரும் இவர் தான். இவரோட இவருக்கு வந்து அனிடங் டாக்டர்ஸ், அதாவது தேன் இனிக்கும் மருத்துவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பட்டப்பேர் இருக்குது. ஏன்னா இவரோட வார்த்தைகள் அவ்வளோ இனிமையானது. இவர் வந்து ரொம்ப பெரிய மியூசிக்கல் கான்ட்ரிபியூட்டர். ஸோ இப்படிப்பட்ட ஒரு மகா பெரிய புனிதர். நாலு டாக்டர்ஸ் திருச்சபையில் முதல் முதல் டாக்டர்ஸ்னு அனௌன்ஸ் பண்ணப்பட்ட நாலு பேரில் இவரும் ஒருத்தர். இவரை நாம் ஃபாலோ பண்ணுவோம். இந்த பேர், இந்த இந்த இவருடைய அந்த எளிமை, இவருடைய அந்த தியாகம் எல்லாத்தையும் நாம் ஃபாலோ பண்ணி நாமளும் ஒரு புனிதராக. இவரை பற்றின டீட்டெயில் விஷயம் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன். டீட்டெயில் வீடியோவையும் பாருங்கள் ஃபுல்லாக. Praise the Lord. இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களெல்லாம் வந்து இதை கேட்க சொல்லுங்கள், பார்க்க சொல்லுங்கள். Praise the Lord.